இரா. வெங்கட்ராமன் இந்தியாவின் 8வது குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர். இவர் 1987 முதல் 1992 வரை பதவியில் இருந்தார். இந்திய அரசியலில் நெருக்கடியான காலகட்டம், இலங்கை சிக்கல், போபர்ஸ் ஊழல், ராஜீவ்காந்தி படுகொலை, பங்கு சந்தை சிக்கல்களில் நாடு சிக்கியிருந்த ஐந்தாண்டுகளில் 4 பிரதமர்களுடன் பணியாற்றியவர். பாகிஸ்தானுக்கு பயணம் செய்த முதல் இந்திய குடியரசுத் தலைவர். அதற்கு முன்பு 4 ஆண்டுகள் துணை குடியரசுத் தலைவராக இருந்தார். இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். பல அமைச்சர் பதவிகளையும் வகித்திருக்கிறார். இவர் 1910-ம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பட்டுக்கோட்டைக்கு அருகே ராஜாமடம் என்னும் கிராமத்தில் பிறந்தார். தந்தையார் பெயர் ராமசாமி ஐயர். இவருக்கு ராஜாமடத்தில் கண்ணன் ஐயங்கார் என்ற நெருங்கிய நண்பர் ஒருவர் இருந்தார். இவருடன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பட்டுக்கோட்டையில் படித்து முடித்த பிறகு திருச்சிராப்பள்ளியில் உள்ள தேசிய கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். மேலும் உயர்நிலைப் படிப்பிற்காக சென்னை சென்று சென்னை பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை படிப்பும் பிறகு சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பும் படித்தார். 1935-ம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் 51-ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்திலும் வழக்குரைஞராக பதிவு செய்து கொண்டார். சென்னை பிராந்திய பார் ஃபெடரேஷன் செயலாளர், தொழிலாளர் சட்டத்தின் புலமை பெற்றவர், தொழிலாளர் சட்ட ஜர்னலின் ஆசிரியர். இவர் விடுதலை போராட்டத்திலும் தீவிர பங்கு கொண்டவர். 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது வேலூரில் 2 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவர். தமிழக காங்கிரஸ் கமிட்டியில் தொழிலாளர் பிரிவை உருவாக்கி தொழிற்சங்க நடவடிக்கைகளில் தீவிர ஈடுபட்டு பல்வேறு தொழிற்சங்கங்களை உருவாக்கியவர். தோட்டத் தொழிலாளர்கள், ரயில்வே தொழிலாளர்கள், உழைக்கும் பத்திரிகையாளர்கள் போன்ற சங்கம் அமைத்தவர். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் மாநாட்டில் இந்திய பிரதிநிதிகளின் தலைவராக செயல்பட்டவர். 1957இலிருந்து 67 வரை தமிழக மேலவை முன்னவர். கிண்டி மற்றும் அம்பத்தூரிலுள்ள தொழிற்பேட்டைகள் இவர் உருவாக்கியவை. கலை, ஓவியம், சிற்பங்களுக்கு ஊக்கமளித்தவர். மாமல்லபுரம் சிற்பப்பள்ளி, சுவாமிமலை வெண்கல சிற்பக்கூடம், நாச்சியார் கோவிலில் பாரம்பரிய விளக்குகளை உருவாக்கும் கூடம் ஆகியவை இவர் அமைச்சராக இருந்தபோது உருவாக்கியவை.
நாடாளுமன்ற காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர், தமிழக காங்கிரஸ் கட்சியின் செயலாளர், ஆவடி காங்கிரஸ் மாநாட்டு வரவேற்புக் குழு செயலாளர், திட்டக்குழுவின் தொழிற்துறை தொழிலாளர், தொழிலாளர் நலன், மின்சாரம், போக்குவரத்து, தகவல் தொலைத்தொடர்பு, ரயில்வே ஆகிய துறைகளுக்கு பொறுப்பு வகித்தவர். நடுவண் நிதியமைச்சர் 1980-லிருந்து 82 வரையும், 82-லிருந்து 84 வரை பாதுகாப்பு அமைச்சராகவும், 84 குடியரசு துணைத் தலைவராகவும், 87-லிருந்து 92 வரை குடியரசுத் தலைவராகவும் பதவி வகித்தார். 2009 ஜனவரி 12-இல் வெங்கட்ராமன் உடல் திசுக்களில் கசிவு காரணமாக இராணுவ ஆராய்ச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 2009 அன்று குறைந்த இரத்த அழுத்தம், பாக்டீரியா தொற்றினால் அவரது உடல்நிலை பாதிப்படைந்தது. மிகவும் மோசமடைந்து ஜனவரி 27 அன்று பிற்பகல் 2:30 மணி அளவில் அவரது 98ஆம் அகவையில் புதுடில்லி இராணுவ ஆராய்ச்சி மருத்துவம் பரிந்துரையில் மருத்துவமனையில் காலமானார். முன்பே திட்டமிடப்பட்டிருந்த இந்திய குடியரசு நாளுக்கான சில கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டது. இவரது உடல் ராஜ்காட்டுக்கு அருகில் ஏக்தா சிதாலில் முழு அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது.